மருத்துவ குணம் நிறைஞ்ச சுக்கு களிங்க. டெலிவரியான குழந்தைகள்லாம் இந்த மாதிரி களி கிண்டி கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். காரமே இருக்காது உங்களுக்கு. எண்ணெயிலே நின்று வேக வச்சுருக்கோம், நல்ல எண்ணெயில். அதனால் இது பண்ணி சாப்பிடலாம் தாராளம், எல்லாருமே சாப்பிடலாம். வாயு பிரச்சனை இருக்கவங்க பண்ணி சாப்பிடுங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு சுக்கு களி பண்ண போகிறாங்க. சுக்கு களியில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இங்கே கடையில் வந்து மெடிக்கல்லாம் வாங்கி சாப்பிடாதீங்க, அதில் வந்து நிறைய கலப்படம் இருக்குங்க. நம்ம வீட்டிலே ரொம்ப ஈஸி பண்ணுறது, ஈஸியாக பண்ணி எடுத்துடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன குழந்தைகள்லேருந்து பெரிய வரைக்கும் சாப்பிட்லாங்க. கர்ப்பிணி பெண்கள்லாம் டெலிவரி ஆனதுக்கப்புறம் இந்த களியை சாப்பிடுங்க. 10-20 நாள் கழித்து இந்த களியை பண்ணி சாப்பிடுங்க. நம்மளுக்கு வயிற்று புண்ணாத்தும், வயிறு இரைச்சல் இருக்காது, பின்னாடி எந்த தொந்தரவும் கொடுக்காதுங்க. வயிறு நல்லா க்ளீன் ஆயிரும். நமக்கு அந்த நேரத்தில் வந்து வயிற்றுல எதுவும் கழிவுகள் கிடந்துன்னா க்ளீன் ஆயிரும். பின்னாடி எதுவும் கட்டி கிட்டி எதுவுமே வராதுங்க. ரொம்ப நல்லது. வாயு தொல்லை இருக்கிறவங்க, அப்புறம் சளி பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. ட்ரை பண்ணுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நான் பண்ணி போட்டிருக்கேன், பாருங்கள். அதோட லிங்கை கொடுக்குறேன். Amma Magal சேனலில் தான் பண்ணி போட்டிருக்கேன், பாருங்கள். பார்க்காதவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க சுக்கு களி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 150 கிராம் சுக்கு எடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மா சுக்காக வாங்கணும். உள்ளுக்குள்ளே வந்து கலர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கிடக்கும் பாருங்கள். அந்த மாதிரி சுக்கு எடுக்காதீங்க. இந்த மாதிரி மா கணக்குன்னு இருக்கணும். அந்த மாதிரி சுக்கு எடுத்து தான் நல்ல களி டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல பவுட்ரும் கிடைக்கும் உங்களுக்கு. 400 கிராம் கருப்பட்டி எடுத்திருக்கேன், பனவெல்லம். சாரி, கருப்பட்டி எங்கள் ஊரில் நாங்கள் கருப்பட்டின்னு தான் சொல்லுவோம், அது பேர். பனவெல்லம் எடுத்திருக்கேன் 400 கிராம். 150 கிராம் சுக்குக்கு 400 கிராம் பனவெல்லம் போடணுங்க. டெலிவரி ஆன குழந்தைகள்லாம் அந்த மாதிரி பண்ணி கொடுங்க. வாயு பிரச்சனை இருக்கவங்க, வயிறு புண்ணு பட்டவங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க அது சாப்பிட்றது. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரிய குழந்தை வரைக்கும் கொடுக்கலாம். ஒரு வாரத்துக்கு ஒருக்க சின்ன குழந்தைகளுக்கு ஒரு நெல்லிக்காய் சைஸில் உருண்டை கொடுங்க. ஸ்வீட்டுன்னு பண்ணி கொடுங்க, சாப்பிட்ருவாங்க. நல்லா பசி எடுத்து சாப்பிடுங்க குழந்தைகளும். டெலிவரி ஆனவங்களுக்கு வந்து வயிற்றுல புண்ணு எதுவும் இருக்காது, வயிறு நல்லா கிளியர் ஆயிரும் டெலிவரி ஆனதுக்கப்புறம் சாப்பிட்டீங்கன்னா. 10-20 நாள் கழித்து நீங்கள் பண்ணி சாப்பிடணுங்க, ரொம்ப நல்லது. பின்னாடி எந்த பிரச்சனையும் வராது வயிற்றுல. அதனால் இந்த மாதிரி பூண்டு களி, ஓமக்களி, சுக்கு களி எல்லாம் பண்ணி சாப்பிடுங்க. ஆல்ரெடி எல்லா வீடியோவும் பண்ணி போட்டிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இதை சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு சல்லடையில் போட்டு நல்லா பவுட்ராக சலிக்கணுங்க. பெரிய சல்லடையில் போடாதீங்க, சின்ன கண்ணு உள்ள சல்லடையில் போட்டு நல்ல பயன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்து நம்ம அந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கணுங்க.
கையை கொண்டு அப்படியே தடவுங்க, உங்களுக்கு வந்து அடியில் பவுட்ரு பூரா விழுந்துடும். இப்போ இதை 2-3 மட்டும் போட்டு திரித்து திரித்து எடுக்கணுங்க. லாஸ்ட்டில் நார் மாதிரி வரும். பார்த்தீங்களா எவ்வளோ பவுடராக இருக்குது பாருங்கள். வீட்டிலே சுக்கு பொடி வேணும்னா நம்ம திரிச்சு இந்த மாதிரி வச்சாலும் ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா 6 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். இப்போ இதெல்லாம் திரிச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிடலாங்க. இந்த இருக்க பாருங்க, அந்த நாரை வந்து நம்ம தூர போட்டுடலாம். தூர போடலாம் இல்லட்டா நீங்கள் காப்பி போடும்போது காப்பி கூட போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்லாங்க. அதுலேயும் நிறைய காரம் இருக்கும். அதனால் வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. சுக்கு காப்பி போடும்போது கூட கொஞ்சம் அள்ளி போட்டு சுக்கு காப்பி போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பனவெல்லத்தை வந்து நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். 250 கிராம் தண்ணி ஊற்றிருக்கேன், 400 கிராம் வெல்லம் போட்டிருக்கேன். மொத்தத்தில் 1.5 லிட்ரு தண்ணிக்கு மேலே ஊற்ற வேண்டியிருக்குங்க. வெல்லத்தில் இருக்க தண்ணி, நம்ம விட்டு கரைக்கிற தண்ணி எல்லாம் சேர்த்து 1.5 லிட்டருக்கு மேலே ஊற்ற வேண்டியிருக்கும். தண்ணி கொஞ்சம் அதிகமாக எடுக்கும் இது வந்து. அதனால் ஃபஸ்ட்டே கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டு கிண்டிக்கங்க. தண்ணி போல் கரைச்சி வச்சுக்கணுங்க. கரைச்சி வச்சுட்டு அப்புறமாட்டு நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க விடணும். ஃபஸ்ட்டே நம்ம அடுப்பில் வச்சு கிண்டிடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க, கட்டிகள் இல்லாமல். பனை வெல்லமும் நல்லா கரைஞ்சிருச்சு. பாகு பதம் எதுவும் தேவையில்லை, நம்ம காய்ச்சி எடுத்தால் போதும். இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கணுங்க. இப்போ இதை கிண்டிக்கிடலாம் ஃபஸ்ட்டு. எப்படியும் 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகுங்க நம்ம கிண்டி எடுக்கிறதுக்கு. அடுப்பை சிம்மில் வச்சே வேக விட்டு 1 மணி நேரம் கூட ஆகும் நமக்கு வேகிறதுக்கு. அடுப்பில் சிம்மில் வச்சு கிண்டி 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 கொடுத்துக்கிட்டே இருங்க, உங்களுக்கு லேவியம் மாதிரி வந்துடும். இந்த அளவுக்கு திக்கான முறவு பனை வெல்லத்தில் உள்ள பாகை ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றி கிண்டிட்டு அப்புறம் மிச்சம் இருக்கிறத கலந்துக்கலாம். எவ்வளோ மண் தூசிலாம் இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு இதை கரைச்சிட்டு மிச்சம் இருக்கிறத நம்ம ஆட் பண்ணிடலாம். 150 கிராம் சுக்கு வாங்கி கிண்டினாங்கன்னா டெலிவரி ஆனவங்க பூரா அந்த குழந்தைகளுக்கு தான் கொடுக்கணுங்க. டெய்லி ஒவ்வொரு கரண்டி கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா குழந்தைக்கும் நல்லது, தாய்க்கும் நல்லதுங்க. குழந்தைக்கும் எந்த பிரச்சனையும் வயிற்று பிரச்சனையும் வராது. நம்ம சாப்பிடும்போது குழந்தைக்கும் அந்த ஊட்டம்லாம் கிடைக்கும். அதனால் தாராளமாக கிண்டி கொடுங்க. நாங்கள்லாம் டெலிவரி ஆனோடனே இதுதான் கிண்டி சாப்பிடுவோம். என் குழந்தைகளுக்கும் அதுதான் கொடுத்தேன். எல்லாருமே நாங்கள் இதுதான் பண்ணி சாப்பிடுவோம். பூண்டு களி, ஓமக்களி, சுக்கு களி இதெல்லாம் ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்ச இப்போ யாருமே கிண்ட மாட்டேங்காங்க. கஷ்டப்பட்டு இதை போட்டு யார் கிண்டுதா அப்படின்ட்டு கடையில் வாங்கி கொடுத்துருந்தாங்க. மெடிக்கலில் ஆயுர்வேதிக் கடையில் வாங்கி கொடுக்காங்க. இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்காதீங்க, ஆரோக்கியமே கிடையாது நமக்கு. இப்படி வீட்டிலே நம்ம பண்ணி கொடுங்க, ரொம்ப நல்லது. 100 கிராம் நல்லெண்ணெய்ங்க. இப்போ நம்ம நார்மலாக சாப்பிட்றதுனால நல்லெண்ணெய் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் டெலிவரி ஆனால் குழந்தைய கொடுக்கறதா இருந்தால் 100 கிராம் தேனும் ஆட் பண்ணிடணுங்க. லாஸ்ட்டில் இறக்கும்போது தேனை ஊற்றி கிண்டி நம்ம இறக்கி வச்சிடணுங்க. நல்லெண்ணெயிலே நின்று வேகணும். அரை மணி நேரம் வேக விட்ருக்கேன். இன்னும் அரை மணி நேரம் இந்த எண்ணெயிலே வேகுங்க. காரமே இருக்காது உங்களுக்கு. எண்ணெயில் வேக வச்சு நம்ம எடுக்கிறதுனால காரமே இருக்காது, களி மாதிரியே தான் இருக்கும். உளுந்தங்களி கிண்டி சாப்பிட்டா எப்படி டேஸ்ட் இருக்குமோ அதே மாதிரி தான் டேஸ்ட்டாக இருக்கும். தாராளமாக தைரியமாக பண்ணி சாப்பிடுங்க, நான் கேரண்டி கொடுக்கேன் உங்களுக்கு. நல்லா எண்ணெய்லாம் திரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா நான் அரை மணி நேரம் கிண்டியிருக்கேன். லைட்டாக குறைச்சி வச்சுக்கோங்க அடுப்பை, இல்லாட்டா மேலே ஃபுல்லாக தெரிச்சிருங்க. அடுப்பை சுற்றி ஃபுல்லாக தெரிச்சிரும் அள்ளி அள்ளி. அதனால் குறைச்சி வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும் கை விடாமல். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம ஆற வச்சுக்கணும். அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற வச்சு எடுத்தாச்சுங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் எவ்வளோ திக்காயிட்டு பாருங்க. திருநெல்வேலி அல்வா தோற்று போவோங்க. அந்த அளவுக்கு நம்ம கிண்டி எடுத்தாச்சு. அல்வா கிண்டது கூட இவ்வளோ நேரம் ஆகாது. இதை கிண்டதுக்கு அவ்வளோ நேரம் ஆகுங்க. மருத்துவ குணம் வந்து இதில் தான் இருக்குது. அல்வாவில் வந்து மருத்துவ குணம் கிடையாது. அதனால் இது தாராளமாக கிண்டி சாப்பிடுங்க. பனவெல்லம் தான் போட்டு கிண்டணும், நாட்டு சர்க்கரை எதுவும் போடக்கூடாது. மருந்துன்னா மருந்தாக சாப்பிடணும். சும்மா வெள்ளை சுகர் போட்டேன் நாட்டு சர்க்கரை போட்டேன்லாம் போடக்கூடாது. பனவெல்லம் போடுங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் சின்ன சின்ன நெல்லிக்காய் சைஸில் உருண்டை பிடிச்சி கொடுங்க, சாப்பிட்ருங்க. நம்ம உரப்பு மருந்து கொடுக்கறதோட இதை கிண்டி கொடுத்தோம்னா நல்ல பசி தன்மை எடுக்கும் குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கும் பசி எடுக்கும். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. டெலிவரி ஆனாங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு கரண்டி சாப்பிடணுங்க, டெய்லி சாப்பிடணும். கரண்டியில் ஒட்டாமல் எப்படி வருது பாருங்கள். நம்ம வாயில் போட்ட உடனே அப்படியே தண்ணியாக கரைஞ்சி போயிடுங்க. நம்ம மின்னி முழுங்கிடலாம், அப்படியே அல்வா முழுங்கின மாதிரி முழுங்கிட வேண்டியதுதான். அவ்வளோ பக்குவமாக பண்ணி கிண்டி போட்டிருக்கேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
சூப்பராட்டு மருத்துவ குணம் நிறைஞ்ச சுக்கு களி கிண்டியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உளுந்தங்களி கிண்டுறது மாதிரி சுக்கு களியும் கிண்டி சாப்பிடுங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். பாய்.